வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் இருபத்தி ஏழு. அண்ணா, அவ என்ன மாதிரி இல்ல, என்னை ஒருத்த பாழாக்குனா, அப்புறம் அதுல இருந்து வெளியில வந்தேன். ஆனா அவ ஒருத்த மூலமா குழந்தையே வாங்கியிருக்கிறா. அதுக்கு மேல அந்த பொறுக்கி பேசின வார்த்தையில தான் அந்த முடிவுக்கே வந்தா. நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், ஆனா முடியல. உங்க கூட வாழணும்னு நினைச்சா, அதுவும் அந்த பொறுக்கி சொன்னதை விட ஆயிரம் மடங்கு அதிகமா வாழணும்னு அவ மனசுல ஒரு ஏக்கம். அதுல வந்ததுதான் இது எல்லாமே. அவனிடம் பதில் இல்லை. அவளுக்குன்னு இப்ப யாரும் இல்லைன்னா அவ பக்கம் பேசுறதுக்கு என்னை விட்ட வேற ஆளும் இல்ல. அவளா கண்டிப்பா வாயை திறந்து உங்ககிட்ட சொல்ல மாட்டா. நீங்களே ஏதாச்சும் பேசினாதான் அவ ஏத்துப்பா. அவ மனசும் புருஷன் கேட்டதால தானே ஒரு சாக்கோட உங்களை ஏத்துக்கும். ஆரம்பிக்கத்தான் அவளுக்கு தயக்கம். ஆனா நீங்க அவளோட வாழ ஆரம்பிச்சா அவ ஏத்துப்பா, மாறிடுவா. அவளை இத்தனை வருஷம் பார்த்ததுல சொல்றேன், நீங்க இல்லாம அவளால நிச்சயமா இருக்க முடியாதுண்ணா. பிளீஸ் என் ஃப்ரெண்டை கஷ்டப்படுத்தாதீங்க. அவ எப்படி இருக்க வேண்டிய தெரியுமா ரூபா, இங்க வச்சிருக்கேன் அவளை என்று தன் இதயத்தை காண்பித்தான். அண்ணா, எப்பன்னு தெரியாது, ஆனா நினைவு தெரிஞ்ச வயசுல இருந்து அவ மட்டும்தான் எனக்குள்ள இருக்கிறா. அதுக்கு மேல எங்க மாமா, உங்களுக்கெல்லாம் தெரியாது ரூபா, மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு உயிரை விடுவாரு. என் பொண்ணு உனக்கு தாண்டா மாப்பிள்ளன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவாரு. அதனால கூட அவன் என் மனசுல சின்ன வயசுல இருந்தே ஆழமா பதிஞ்சுட்டா. ஆனா என்னோட அப்பா வந்து அவளுக்காக நின்னப்போ நான் செத்துட்டேன். என்னோட அர்ப்பணாவா? அவ என்னோட அர்ப்பணாவே இல்லையான்னு தோணுச்சு. ஆனாலும் அவளை இன்னைக்கு வரைக்கும் நான் அளவுக்கு அதிகமா நேசிக்கிறேன், நேசிக்கிறேன் மட்டும்தான். ஆனா அதுக்கு மேல என்னால அவளுக்கு எதுவும் கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா அவ என்று ஆதங்கமாக நிறுத்த, ஆனா நீங்க ரெண்டு பேருமே ஒரே தப்பதான் திரும்ப திரும்ப பண்றீங்களோன்னு தோணுது. காதலிச்சுட்டு நீங்க விலகி நிக்கிறீங்க, அவளும் அதே தான் பண்றா. உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்க காதல் உண்மை. இதுக்கு மேல சொல்றதுக்கு என்கிட்ட எதுவும் இல்ல அண்ணா. நீங்க என்னை விட வயசுல பெரியவங்க, என்னை விட அவளை அதிகமா பக்கத்துல இருந்து பாத்திருக்கீங்க. அவ கஷ்டத்துல எல்லாம் கூட இருந்தது நீங்க தான். இப்பவும் என்னை விட உங்களுக்கு தான் அவளை பத்தி நல்லா தெரியும். உங்களுக்கு கோபம் இருக்கும், அது நியாயம்தான். இருந்தாலும் அவகிட்ட பேசி பாருங்களேன். நான் கிளம்புறேன்னா என்று அறையை விட்டு வெளியேறினாள். இங்கே அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை கேட்ட அர்ப்பணாவின் கண்கள் எல்லாம் கலங்கி இருந்தது. ஸ்ரீதருக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அறைக்குள் என்ன நடக்கிறது என்று புரியாமல் அவன் தர்ம சங்கடமாக அமர்ந்திருக்க ஒரு வழியாக அழைப்பு துண்டிக்கப்பட்டு ரூபா கீழே வந்தாள். என்ன ரூபா பண்ண, சிஸ்டர் அழுதுட்டு இருக்காங்க என்று வந்தவளை ஸ்ரீதர் கேட்க, அது ஆனந்த கண்ணீர் ஸ்ரீதர், நீங்க ஃப்ரீயா விடுங்க, அப்படித்தானே அர்ப்பணா என்று அவனிடம் ஆரம்பித்து தோழியிடம் முடிக்க அவளை பொய்யாக முறைத்தாள் அர்ப்பணா.
அப்போ ப்ராப்ளம் சால்வ்டா என்றான் ஸ்ரீதர். அது இவ கையில தான் இருக்கு என்றதும் மறுபடியும் முதல்ல இருந்தா என்று சிரித்தான் ஸ்ரீதர். எங்க கதையை விடுங்க அண்ணா, உங்க கதையை கொஞ்சம் சொல்லுங்க என்று அர்ப்பணா பேச்சை மாற்ற, ஒன்றும் சொல்வதற்கில்லை, நோ கமெண்ட்ஸ். என்ன அண்ணா இப்படி சொல்றீங்க? உன் ஃப்ரெண்டை பத்தி உனக்கு தெரியாதாமா? அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போதைக்கு நான் ஒரு வாழா வெட்டன். என்ன என்று ஸ்ரீதரை ரூபா அடிக்க என்று அவர்கள் சற்று நேரம் ஒருவரை ஒருவர் வாரிக்கொண்டிருக்க அகத்தியன் டியூட்டி செல்வதற்கு தயாராகி வந்தான். அர்ப்பணா, நான் கிளம்புறேன். ரூபா, ஸ்ரீதர், நீங்க ரெண்டு பேரும் சாயங்காலம் வர இருப்பீங்க தானே என்று அவன் கேட்க, நீங்க நைட் டியூட்டி போகலையா என்றாள் அர்ப்பணா. ஆம், அவன் இரவு போவதாக தான் இருந்தது. அதனால் அவள் அப்படி கேட்க அவன் புன்னகை மட்டுமே பதிலாக தந்தான். ஈவினிங் நான் சீக்கிரம் வந்துடுவேன், பார்க்கலாம் என்று மூவரிடமும் விடை பன்று கொண்டு கிளம்பி கிளம்பி விட்டான். அதன் பின் தோழிகள் ஸ்ரீதருடன் பொழுதை கழிக்க வெகு நாட்கள் கழித்து அர்ப்பணா இயல்பாக பேசி சிரித்தது போல தோன்றியது. அவளது அத்தை கூட கோவிலுக்கு போய்விட்டு திரும்பிய போது அவளது உற்சாகமான பேச்சுக்குரலை பார்த்து உண்மையில் மகிழ்ந்தார். மதிய உணவை முடித்துவிட்டு தோழிகள் இருவரும் அரட்டையில் அமர ஸ்ரீதர் தொலைக்காட்சியில் அமர்ந்து விட்டான். பிற்பகல் மூன்று மணிக்கெல்லாம் மனோ வீடு திரும்பிவிட வீடு அதற்கு பின் அமைதி என்ற சொல்லை இழந்து போனது. அவனும் ரூபாவும் சேர்ந்து போட்ட ஆட்டத்தில். அகத்தியன் மாலை ஐந்து முப்பது மணி போல வீடு திரும்ப ரூபாவும் ஸ்ரீதரும் பெங்களூர் கிளம்புவதற்கு தயாராக இருந்தார்கள். கிளம்பிட்டீங்களா? சீக்கிரம் வரலான்னு பார்த்தேன், ஒரு ஆக்சிடென்ட் கேஸ், அதான் வர முடியல என்றான். பரவாயில்ல ப்ரோ, உங்க ஜாப் எப்படி, ஃப்ரீயா விடுங்க, நாங்க இப்ப கிளம்புனாதான் சரியா இருக்கோம். ரூபா கிளம்பலாமா என்றான். எத்தனை மணிக்கு ஃபிளைட்டு என்று அகத்தியன் கேட்க, எட்டு மணிக்கு அண்ணா என்றாள் ரூபா. அப்ப இருங்க டென் மினிட்ஸ், நான் டிராப் பண்றேன் ஏர்போர்ட்ல என்றான். ஐயோ இல்லைண்ணா, நீங்களே இப்பதானே வந்தீங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? பரவாயில்ல ரூபா, மனோக்கு கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி இருக்கும், கிளம்ப அர்ப்பணா என்று சொல்லிவிட்டு மேலே சென்றான். ஒரு வழியாக நால்வரும் மனோவை கூட்டிக் கொண்டு கிளம்ப அகத்தியனின் அம்மா மட்டும் வீட்டில் இருந்தார். ஏர்போர்ட்டில் ரூபாவையும் ஸ்ரீதரையும் வழி அனுப்பிவிட்டு திரும்பும் வழியில், மனோ ஹோட்டல் போலாமா என்றான் அகத்தியன். பாட்டி வீட்டுல தனியா இருப்பாங்க, வீட்டுக்கே போலாம் மனோ என்று அர்ப்பணா சொல்ல, மனோ பாட்டிக்கு ஃபோன் பண்ணி வெளியே சாப்பிட்டு வரோன்னு சொல்லு, அப்படியே பாட்டிக்கு என்ன சாமி சாப்பிட வாங்கிட்டு வரணும்னு கேளு என்று அலைபேசியை அவனிடம் கொடுத்துவிட்டு சாலையில் கவனத்தை பதிக்க அர்ப்பணா அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. மூவரும் ஹோட்டலில் இடம் பார்த்து அமர, மனோ என்ன சாப்பிடலாம் என்றான் அகத்தியன். மசால் தோசை என்று டேபிளை தாளம் போட, மனோ என்று அமைதியாக கண்டித்தாள் அர்ப்பணா.
விடு அர்ப்பணா, உனக்கு என்ன வேணும்? அவன் சாப்பிட்டதை எனக்கு சொல்லுங்க என்றாள். அவன் சாப்பிடுமா, உனக்கு சொல்லு என்று கேட்டு மூவரும் சாப்பிட்டு கொண்டிருக்க மனோ அவனது தந்தையை அவசரமாக சட்டையை பிடித்து இழுத்தான். பா பா. என்ன பேபி? எங்க மிஸ் அங்க பாருங்க என்று அவன் கை காட்டிய திசையில் அவனது பள்ளி ஆசிரியர் அவரது குடும்பத்தோடு அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அட, உங்க கவிதா மிஸ் தானே, சாப்பிட்டு போய் பேசலாம் என்று அகத்தியன் சொல்ல, எங்க மனோ உட்கார்ந்திருக்காங்க என்று அர்ப்பணா திரும்பி பார்க்க அவள் திகைத்து விட்டாள். காரணம், அங்கே அமர்ந்திருந்தது பாலா. அவசரமாக திரும்பியவள் அதன்பின் அந்த பக்கம் திரும்பவே இல்லை. மனோ, சீக்கிரம் சாப்பிடு, போலாம், பாட்டி தனியா இருப்பாங்க என்று அவனை அவசரப்படுத்த, குழந்தைய எதுக்கு படுத்துற, நீ சாப்பிடு பேபி, பொறுமையா போலாம் என்று அவன் சொல்ல பாலா கை கழுவுவதற்கு எழுந்து வந்ததும் அவசரமாக முகத்தை திருப்பிக் கொண்டு அமர்ந்து விட்டாள். பாலாவோ அவனது மனைவி கவிதாவோ இவர்களை கவனிக்கவில்லை. ஒரு வழியாக மனோ சாப்பிட்டு முடித்ததும் மூவரும் கை கழுவ எழுந்து கொள்ள, மனோ அம்மா கூட போய் மிஸ்ஸுக்கு ஹாய் சொல்லிட்டு வா பேபி என்று அகத்தியன் சொல்ல, அதெல்லாம் வேண்டாம் போலாம் என்றாள். அவனோட மிஸ் தானே, போய் பார்த்துட்டு வா, நான் அதுக்குள்ள பில் பே பண்றேன். உங்களுக்கு வேணும் நீங்க போங்க என்றாள் கோபமாக. என்னாச்சு அர்ப்பணா? அது அவன் யாரு? மனோவோட மிஸ் கூட என்று பதற, சரி போலாம் என்று பிள்ளையையும் மனைவியையும் கூட்டிக் கொண்டு வந்து காரில் உட்காரச் சொன்னவன், இங்கே இரு, இப்ப வரேன் என்று மனோவை மட்டும் அழைத்து கொண்டு சென்றான். எங்க போறீங்க? வரேன். வேண்டாங்க என்று அவள் சொன்னது காற்றில் கரைந்தது. ஹலோ மேம் என்று அகத்தியன் மனோவோடு செல்ல அங்கே கவிதா பாலாவுடன் பில் கவுண்டர் அருகே நின்று கொண்டிருந்தாள். ஹலோ சார் என்று யோசித்தவள் மனோவை பார்த்ததும், மனோவா என்று அவனை கொஞ்சினாள். உங்களை பார்த்துட்டு சொன்னா மேம், அதான் வந்தோம் என்று பேச மனோவுடனான உரையாடலை பாலா ரசித்துக் கொண்டிருந்தான். கவிதாவிற்கு குழந்தைகள் என்றால் பிரியம் என்பதால் எல்லா குழந்தைகளிடமும் சற்றே நெருக்கமாகவே பழகுவாள். ஓகே மேம், நாங்க கிளம்புறோம் என்று அகத்தியன் விடைபெற அவளும் புன்னகை முகமாக வழி அனுப்பினாள். அகத்தியன் மனோவை அம்மாவிடம் போக சொல்லி கை காட்ட அவனும் காரில் சென்று ஏறியதை உறுதி செய்தவன், மேம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் என்று ஏதோ மறந்தது போல அகத்தியன் கவிதாவிடம் திரும்ப, என்ன சார் சொல்லுங்க. மனோவா என்னோட பையன், ஆனா அவனோட பயாலஜிக்கல் ஃபாதர் இவர்தான் என்று கவிதாவின் பக்கத்தில் இருக்கும் பாலாவை கை காட்டினான். இருவரும் அதிர்ந்து விழிக்க, எனக்கே இப்பதான் தெரியும், இவர் சம்பந்தமான எந்த விஷயமும் என் குழந்தைக்கு குடும்பத்துக்கும் வேண்டாம். நான் மனோக்கு ஸ்கூல் சேஞ்ச் பண்ணிடுறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க என்று அவள் அதிர்ந்து கேட்க, இவர் அமைதியா இருக்காரே மேம், இவர்கிட்டே கேளுங்க, டேக் கேர் என்று சொல்லி அங்கிருந்து வந்து விட்டான். பாலா அப்போதுதான் அர்ப்பணா காரில் மனோவோடு இருப்பதை பார்க்க அகத்தியன் தாமதிக்காமல் வண்டியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பினான். வீடு வருவரை ஒருவித இறுக்கம்தான் இருவருக்கும். மனோ இன்று ரூபாவுடன் நல்ல ஆட்டம், அதோடு கூட நன்றாக சாப்பிட்டதால் கண்கள் சொருக ஆரம்பித்திருந்தான். வீடு வந்து சேரும்போது மனோ தூங்கி இருக்க காரை நிறுத்திவிட்டு இருவரும் அவனை தூக்கி கொண்டு வர, என்னப்பா அதுக்குள்ள குழந்தை தூங்கிட்டானா என்றார் அவன் அம்மா. ஆமத்த, பால் கொஞ்சம் குடிச்சிருப்பான், அதுக்குள்ள தூங்கிட்டான், நைட்டு எழுந்தா குடிக்கணும் என்று மாடி ஏற, அர்ப்பணா மனோவ அம்மா ரூம்ல படுக்கவை. அவன் என்று அவள் பதில் சொல்ல ஆரம்பிக்கும் முன், பால் எல்லாம் அம்மா ரூம்ல வச்சிரு, அவன் எழுந்தா அம்மா கொடுப்பாங்க, அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்து வை என்று மனோவை தானே அவளிடமிருந்து வாங்கியவன் அன்னையின் படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு மேலே அறைக்கு சென்று விட்டான். இனி இன்று சிவராத்திரி தான் என்று மனதிற்குள் நினைத்தவள் எல்லாவற்றையும் எடுத்து வைத்துவிட்டு அத்தையிடமும் சொல்லிவிட்டு மாடி சென்றாள்.